ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ணணுமா? அப்போது அமேசானில் ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு $5 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணுங்கள். நான் அப்புறம் என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். drone அப்படின்னா நம்மளால் ரிமோட்டில் நடத்தக்கூடிய, பைலட் இல்லாமல் பறக்கக்கூடிய விமானம். இதுக்கே நிறைய பேர் இருக்குது. UAV unmanned aerial vehicle, RPV remotely piloted vehicle அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சிம்பிளாக சொல்லணும்னா drone தான். இந்த ட்ரோனில் யாருமே உள்ளே இருக்க மாட்டாங்க. சில ட்ரோன்கள் நம்மளாலேயே ரிமோட்டில் பைலட் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு ப்ரீ ப்ரோக்ராம் ரூட்டை பின்பற்ற மாதிரி இருக்கலாம். இது மிலிட்ரியில் யூஸ் பண்ண ஆரம்பித்தது வேர்ல்டு வார் 2லேருந்தே ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஜென்ரல் பப்ளிக் யூஸ் பண்ண ஆரம்பித்தது 2000க்கு அப்புறம் தான். அந்த காலத்தில் ட்ரோன்ஸில் டார்கெட் ப்ராக்டிஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணாங்க. எடுத்துக்காட்டாக யூஎஸ் நேவி பசிபிக் ஓஷனில் சின்ன சின்ன ரேடியோ கண்ட்ரோல்டு ட்ரோன்ஸை ஆர்டிஃபிஷியலாக ப்ராக்டிஸ் பண்ணாங்க. ட்ரோன்ஸை பைலட் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது லைட் வெயிட்டாக இருக்கும். Life support system, safety setup எதுவும் வேணாம். அதனால் மிலிட்ரி ட்ரோன்ஸ் மேண்ட் ஏர்கிராஃப்ட் விட ரேஞ்ச் அப்புறம் ஸ்டெமினா ரொம்ப அதிகமாக இருக்கும். 1980களில் காலம் வரைக்கும் டெக் இம்ப்ரூவ் ஆக ட்ரோன்ஸ் சர்வேலன்ஸ்க்கும் யூஸ் ஆக ஆரம்பிச்சது. யூஎஸ் ஆர்மியோட MQ-1 predator அப்புறம் MQ-9 reaper அந்த மாதிரி ட்ரோன்ஸ் வந்து எனிமி பொசிஷன்ஸை மேலேருந்து ரெக்கார்ட் பண்ணும். சில லேசர்ஸை யூஸ் பண்ணி டார்கெட் கைட் பண்ணும்போது சில எனிமீஸுடைய கம்யூனிகேஷன் சிக்னலை ஜாம் பண்ணும். 1990இல் வந்தப்புறம் ட்ரோன்கள் மிசில் மாதிரி ஹெவி வெப்பன்ஸை கையில் எடுத்துக்கிட்டு தான் பறக்க ஆரம்பிச்சது. அதோடவே லைட் வெயிட் வெர்ஷனையும் உருவாக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. கையில் வச்சுக்கிட்டு லான்ச் பண்ணக்கூடிய சின்ன ட்ரோன்ஸ் சோல்ஜருக்கு ஃப்ரண்ட் லைனுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமல் அது மாதிரி ஹெல்ப் பண்ணும். 2015க்கு வந்தப்புறம் பறவை சைஸில் ட்ரோன்ஸ் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மிலிட்ரி மட்டும் இல்லை, பப்ளிக் யூஸ்க்காகவும் ட்ரோன்ஸ் எடுப்படை பிஸ்னஸ், கவர்மெண்ட், ஹெட்டா ஹாபிஸ்டர் கூட யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சிவிலியன் ட்ரோன்ஸில் மோஸ்ட்லி ஹொரிசான்டலில் ப்ரோப்பலர்ஸ் இருக்கும். ரீசார்ஜபிள் பேட்டரியில் ரன் ஆகும். ட்ரோன்ஸை weather, environmental study, water sampling மாதிரி விஷயங்களுக்காக யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லை, ஏரில் இருக்கிற சீனை வீடியோ எடுக்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேல்கோனோ எட்ஜில் வேறு லாவா லேக்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க ட்ரோன்ஸோட. அந்த மாதிரி வால்கானோ எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கூட ட்ரோன்ஸை யூஸ் பண்ணுவாங்க.
டே டு டே யூசேஜுக்கும் ட்ரோன்ஸ் வருது. எக்ஸாம்பிள், ஏர்போர்ட்டில் இருக்கிற பேர்ட்ஸை ஓட்டணும், சென்சிட்டிவ் ஏரியாவுக்கு போய் கூட எடுக்க முடியும். அக்ரிகல்ச்சரில் க்ரோப் டெஸ்டிங், க்ரோப் சர்வேக்கு பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணலாம். வயர்லெஸ் இன்டர்நெட் ஃபோன் சிக்னலை கூட ரிமோட் ஏரியா கொண்டு போய் drone ஓட்ட பண்ணலாம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கூட இப்போ ட்ரோன்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டிராஃபிக் வயலேஷனை ஐடென்டிஃபை பண்ணலாம், கிரிமினல்ஸாக டிராஃபிக் பண்ணலாம். ஆனால் இதில் தான் கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்குது. கவர்மெண்ட் ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு இன்னோசென்ட் மக்களை அன்னெசரியாக மானிட்டர் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்புக்கு டவுட் இருக்குது. அதனால் டிரான்ஸ்பரன்சி முக்கியம்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. இப்போது டாய் லெவல் ட்ரோன்ஸ் இருந்து மிலிட்ரி லெவல் அட்டாக்ஸ் ட்ரோன்ஸ் வரைக்கும் ஃபுல் ஸ்பெக்ட்ரம் ட்ரோன்ஸில்.